சாதியை பிடிச்சி கெட்டியா தொங்குவாங்க நம்ம ஆளுங்க. அப்புறம் 3 சீட்டுக்கு முட்டி போட்டு என்ன பண்ணுவாங்கன்னாக்க, நாங்க தான் சாதி தலைவர், நாங்க தான் சாகிறது இவங்களால தான்.
திருமாவளவன் அவர்கள் வந்து நான் இன்னைக்கு அதிர்ச்சி அடைந்தேன்னு ஒரு தகவலை பதிவு பண்ணியிருக்காரு.
ஏன்னா அண்ணன் வந்து தொடர்ச்சியாக ஒரு 10 ஆண்டுக்கு மேலே வந்து கோமாவில் இருக்காங்கன்னு நான் பார்க்குறேன். அண்ணன் 10 ஆண்டுக்கு மேலே கோமாவில் இருக்கிறாங்க, அவருக்கு நடக்கிறது தெரியல.
தமிழ் தேசியம்ன்ற பேர்ல திராவிடத்தை தாக்குவதுதான் நாம் தமிழர் கட்சியின் நோக்கமா?
உங்கள் பண்பாடு, உங்கள் கலாச்சாரம் ஒரு மயிர் இல்லை தானே. அப்போ இல்லாத ஒரு திராவிடத்தை ஏன் இங்கே வைக்கிற? அதுக்கு நான் 7 வருஷம் ஆண்டிருக்கேன். இவ்வளோ பெரிய தமிழ்நாட்டில் இத்தனை கோடி மக்கள் நாங்கள் வாழ்கிறோம். இந்த தமிழ் மண்ணை ஒருத்தவங்களும் ஆள துப்பு இல்லை. அப்படி அந்த பணத்தை சம்பாதிச்சு என்னையா பண்ண போறீங்க? எதுக்கியா கூட்டணி சொல்லு பார்ப்போம். seeman அதை செஞ்சு விட்டார், seeman இதை செஞ்சு, கேளுங்களேன், ஒரே அவதூறு தான். சீமானை விமர்சனிக்க தேவை எங்கிருந்து வருது உங்களுக்கு?
இதைதான் டிவிகே கட்சியை சேர்ந்தவர்களும் கேட்கிறாங்க.
அப்ப நாம விஜய் எங்க திட்டுறோம்னா, ஒன்று தமிழ் தேசம் தமிழா நில்லு, இல்லை அவங்க பக்கம் நில்லு, சென்ட்ரல் நிற்காத.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தம்பி முருகேசன் அவர்கள். வணக்கம் ஐயா, நலமா இருக்கீங்களா ஐயா?
வணக்கம்பா, சிறப்பாக இருக்கேன்.
இன்னைக்கு வந்து கவின் அவர்களினுடைய உடலை வந்து உறவினர்கள் பெற்றுக்கொண்டாங்க. சாதி வெறியாட்டம் 21ஆம் நூற்றாண்டிலும் நடக்கிறது அப்படின்ற ஒரு அவல நிலையில நம்ம தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
இதுக்கு இன்னைக்கு அண்ணன் முக்கியமான தகவல் இது. தம்பி கவின்குமாருடைய அந்த உடலை பெறுவதற்கு அண்ணன் செந்தமிழன் சீமாங்க போயிருக்காங்க.
ஆமா,
இது முக்கியமான ஒரு தகவல். இது அவங்க பெற்றோட அண்ணன் பேசியிருக்கிறாங்க, துணையாக நிற்கிறாங்க அவங்களுக்கு. இப்போ தங்கச்சி நம்ம என்ன பார்க்குறோம்னா, இப்போ ஒரே ஒரு கவின்குமார் செத்து போயிட்டாரா இப்பெல்லாம் கொதிக்கிறாங்க. இது கடந்த காலங்களில் பார்த்தாக்க தொடர்கதையாக வரும், நீண்டு வரும். இப்போ ஒரு தம்பிக்கு நம்ம கொதிக்கிறோம், கொந்தளிக்கிறோம். உண்மையிலேயே என் தம்பி கவின்குமார் வந்து வெட்டி கொல்லப்பட்டு சாய்ச்சது கொடூரமான ஒரு சம்பவம். அதுக்கு வன்மையாக கண்டிக்கிறோம், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இனி ஒருபோதும் இப்படி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். ஆனால் தொடர்ச்சியாக நடக்குது. காரணம் என்ன? இந்த ஆளுகின்ற அரசு சரியான சட்டத்தை வகுக்காமல் இருந்தாக்க யாருக்கும் பயம் இல்லை. என்ன சட்டம் வச்சிருக்க? சட்டம் இருந்தாலும் எந்த காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறான் சொல்லுங்க பார்ப்போம். இது போல ஒரு தம்பிக்கு வந்து அழுத்தம் ஏற்பட்டதா நடவடிக்கை வருது. அழுத்தம் இல்லைன்னா ஆகுது, கண்டுக்காம போயிடுறான்.
வெளியே தெரிஞ்சவன் இத்தனை பேர் தங்கச்சி, வெளியே தெரியாதவன் 1000க்கும் மேற்பட்ட பேர் அங்கங்க வெட்டி கொள்றான்.
ஆமா ஆமா.
சாதி வன்மம். இந்த பக்கம் இளவரசன் திவ்யா பயங்கரம் போகுது. இதுக்கு வேற சாதி தலைவர் இருப்பாங்க. இந்த சாதியை பிடிச்சி கெட்டியா தொங்குவாங்க நம்ம ஆளுங்க. அப்புறம் 3 சீட்டுக்கு முட்டி போட்டு என்ன பண்ணுவாங்கன்னாக்க, நாங்க தான் சாதி தலைவர், நாங்க தான் சாகிறது இவங்களால தான். சொல்லுங்க, இந்த சாதி கர்மம். அதான் எங்க அண்ணன் செந்தமிழ் seeman சொல்றாங்க, இந்த சாதி கர்மத்தை மேல விட்டு விட்டு வாடா, முதல்ல வெளியே வாடா.
இல்ல அது அவ்வளவு சுலபம்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதாவது தங்கச்சி, காலம்தான் தீர்மானிக்குது உங்களை. எல்லா மாற்றத்துக்கு என்னது, காலம்தான் ஒரு அரிய மருந்து. ரொம்ப நான் சும்மா சொல்ற நினைக்காதீங்க, இது ஒரு முக்கியமான தகவல். கிராமத்தில் இருந்தாக்க ஊருக்கும் சேரிக்கும் உறவு இருக்காது. நான் கிராமத்து ஆள், ஊருக்கும் சேரிக்கும் உறவு இருக்காது. நகர்ப்புறம் வாங்க, எந்த பேருந்தில் போவீங்க, நீங்கள் உங்கள் அருகாமையில் சீட்டில் வந்து என்ன கேட்க முடியாது. திரையரங்கு போங்க, கேட்க முடியாது. அதே மாதிரியே விண்ணூர்தி, இது போல் வந்து நகர்ப்புறங்களில் சாதி செத்து போச்சு. அப்போ சரியான ஒரு விழிப்புணர்வு வந்து இந்த அரசு தான் கொடுக்கணும். இப்படி சரி விடுங்க, சாதி அப்படியே இருக்கு, நீங்க சொன்ன மாதிரி நான் வர்றேன். அந்த காலத்துல வந்து சாதி அப்படியே தான் இருக்குது, கொடுமையாக தான் இருக்குது, சாதி மாறவே இல்லை. தென் மாவட்டங்களில் கொடுமையாக இருக்குது. குறிப்பாக நெல்லை, சிவகங்கை, இந்த தென்காசி பக்கம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கடுமையாக இருக்கிறானுங்க, சாதியை பிடிச்சி தொங்குறானுங்க. நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அதற்கு தீர்வு யார் சொல்லணும்? யார்ப்பா சொல்றது? அரசு சொல்லணும். இது போல ஒரு சாதிய வன்கொடுமையில ஒரு பிள்ளைய வந்து நீங்க வெட்டி கொண்டா உங்களுக்கு குடும்பத்துக்கே ரத்ரா ரேஷன் கார்டு இல்ல, வாழ உங்களுக்கு ஜெயிலு, தண்டனை சட்டத்தை கடுமையாக்கு.
இல்ல குறுக்கிட்டதுக்கு மன்னிக்கணும். திருமாவளவன் அவர்கள் வந்து நான் இன்னைக்கு அதிர்ச்சி அடைந்தேன்னு ஒரு தகவலை பதிவு பண்ணியிருக்காரு. எதற்காக அப்படின்னா, இந்த ஆணவ படுகொலைக்கு தனியாக சட்டம் இயற்றணும் நான் மத்திய அரசிடம் கேட்டேன். அவங்க வந்து மாநில அரசின் ஒப்புதல் தேவைன்னு மாநில அரசிடம் வந்து கேட்கும் போது தமிழ்நாடு அரசின் தரப்பில் வாய் திறக்கல அப்படின்னு ஒரு குற்றத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அதனால் அவர் அதிர்ச்சி அடைந்ததாக சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நம்ம அவ்வளோ தூரம் போக வேண்டாம். அண்ணன் அதிர்ச்சி அடைஞ்சதுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா அண்ணன் வந்து தொடர்ச்சியாக ஒரு 10 ஆண்டுக்கு மேலே வந்து கோமாவில் இருக்கான்னு நான் பார்க்குறேன். அண்ணன் 10 ஆண்டுக்கு மேலே கோமாவில் இருக்கிறாங்க. அவருக்கு நடக்கிறது தெரியல, எங்கே இருக்குன்னு அவருக்கு தெரியலை. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த 4 சீட்டோ 5 சீட்டோ 6 சீட்டோ கொடுப்பாங்களோ கொடுக்க மாட்டாங்களோ இதுதான் இருக்காரு. இப்போ அண்ணன் வந்து இந்த முதல் முறையாக அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அதுக்கு நெஞ்சம் இருந்த வாழ்த்துக்கள் அண்ணன் திருமாவுக்கு. நான் அப்படிதான் சொல்ல போகிறேன். திருமாவளவன்லாம் ஒரு கட்சியை ஆரம்பித்து மிக சரியாக கட்டமைத்து கொண்டு வந்தார். எதற்காக கட்சி வளர்த்து ஆரம்பித்தார்? இந்த திராவிட சித்தாந்தங்களை ஒழிப்பதற்கு ஆரம்பித்தார். இப்போ எங்கே இருக்கிறார்?
திராவிடத்தோடு.
திராவிட ஒட்டு திண்ணையா மாறி நிற்கிறார். அவர் சரியா இருந்தாக்க நடக்காது.
அண்ணன் திருமாவர்கள் சரியா இருந்தால் நடக்குமா? நடக்காது. அவர் நடிக்கிறார், நாடகம் ஆடுகிறார். அவருக்கு தேவை இந்த பிற்படுத்தப்பட்ட சமூக மக்கள் தலையை எண்ணி வாக்குக்கு காசு வாங்கிட்டு பதவியை வாங்கிட்டு மகிழ்ச்சியா வாழணும், அவ்வளவுதான் திருமா. அதுக்கு மேல மக்களுக்காக நிற்பாரா? மக்கள் குறை தீர்ப்பாரா? ஒருபோதும் தீர்க்க மாட்டார். அப்படி தீர்ப்பதாக இருந்தா இந்நேரம் தீர்த்திருப்பாரு. அது அவரால் முடியாது. ஏன்னா அவர் கொண்ட கொள்கையிலே அவர் சமரசம் பண்ணிட்டாரே. நீ யாரோ வச்சு ஒன்றும் இல்லைங்க, சாரா கடையை மூடணும் போட்டார்ல மாநாடு சேலத்தில், யாரை வச்சு மூடுவ?
ஆமா,
யாரை வச்சு மூடுவ? இன்னைக்கு ஆளுகின்ற சாராயத்தை காய்ச்சி விற்கின்ற இந்த அரசை வச்சு தான் மூட முடியும். நீ எங்க போன? மோடிக்கிட்ட போற. அவ்வளவுதான் திருமா. உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். இப்ப சாராய கடை போனா இங்க எங்க போனோம்? ஒன்று சின்ன முதலமைச்சர்கிட்ட போனோம், இல்லை பெரிய முதலமைச்சர் இருக்கார்ல அவர்கிட்ட போனோம். எப்பா எல்லாம் காலி கொலி ஊத்துறான், நம்ம வெளியே போக முடியல, திட்டுறான், அசிங்கப்படுத்துறான், கேவலப்படுத்துறான், உப்பு போட்டு திங்கிறான்னு கேட்குறான், நம்மளை நேராக கேட்குறான், தாங்க முடியல, நான் வேற உங்கூட ஓடிட்டு கிடக்குறேன். அது
இல்ல அதை கேட்பதே seeman அவர்கள் அப்படின்றதுதான் திருமா அவர்களின் கோபமாக இன்னைக்கு இருக்கு.
ஆமாம், உண்மையை சொன்னால் அவங்களுக்கு கொதிக்கும்.
தமிழ் தேசியம்ன்ற பேர்ல திராவிடத்தை தாக்குவதுதான் நாம் தமிழர் கட்சியின் நோக்கமா அப்படின்னு திருமா கேட்கிறார்.
அவர் கேட்பார். அவர் வந்து சொல்லின் செல்வர், பயங்கரமாக பேசுவார். நம்ம என்ன சொல்கிறோம், உங்களுக்கு இப்படி சொல்கிறேன் தங்கச்சி, சராசரியாக 70 வருஷமா இந்த மண்ணை யார் ஆள்றா?
திராவிட கட்சிகள்.
அவங்கெல்லாம் யாரு? திராவிடம்னா என்ன? உங்க மொழி, உங்க பண்பாடு, உங்க கலாச்சாரம், ஒரு மயிர் இல்லை தானே? அப்ப இல்லாத ஒரு திராவிடத்தை ஏன் இங்க வைக்கிற? அதுக்கு நான் 70 வருஷம் ஆண்டிருக்கேன். இவ்வளவு பெரிய தமிழ்நாட்டில் இத்தனை கோடி மக்கள் நாங்கள் வாழ்றோம். இந்த தமிழ் மண்ணை ஒருத்தவங்களும் ஆள துப்பு இல்லை, அங்கேயே முட்டு கொடுக்குற. நீ நல்லா நல்லா யோசிச்சு பாருங்க. நீ என்ன யோசிக்கணும்? இந்த மண்ணை சராசரியா இத்தனை ஆண்டு காலம் எங்கிருந்தோ வந்த ஒரு ஆந்திராவை ஒரு பிறப்பிடமாக வைத்து தமிழை தாய்மொழியாக இல்லாம ஒரு தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஒரு முதலமைச்சர் ஆள்றான்னா அப்ப நமக்கு சூடு சொன்ன இல்லையா? அப்ப நம்ம தமிழ் இல்லைன்னு யோசிக்கணும் வேணாமா?
ஆமா.
ஏன் யோசிக்கல? அப்ப அதுதான் சொன்னோம், அவர் தான் கொண்ட கொள்கைகளை எப்ப சமரசம் கொண்டு வந்தாரோ அப்போதைய பெணாத்த ஆரம்பிச்சிருவாங்க, பேச மாட்டாங்க, பெணாத்துவாங்க. அப்ப இதுக்கு அப்படியே பூசி முழுவாங்க. இதுல பாருங்க, அண்ணன் பேசும்போது இந்த ஆளுகின்ற ஆட்சியை விமர்சனம் பண்ண மாட்டார், உள்ள இழுக்க மாட்டார், பேச மாட்டார். ஏனென்றால் அவருக்கு சீட்டும் நோட்டும் முக்கியமே தவிர இந்த மக்கள் முக்கியம் இல்லை. இதை மேல புரிஞ்சுக்கணும்.
இன்னொரு விஷயம் சார், இது வந்து திருமா அவர்களின் கட்சியிலேயே நடக்குது. அதாவது பிரதாப் என்கிறவர் வழக்கறிஞர் வெளியில வந்துட்டாரு.
பாத்தீங்களா?
எங்க கட்சியில எங்களுடைய பறையர் சாதியை சேர்ந்தவர்கள் மேடையில பேச அனுமதி இல்ல, 4 பேருக்கு தான் அனுமதி கொடுக்குறாங்க விசிகாவுலன்னு ஒரு பரபரப்பான வீடியோ 4 நாட்களுக்கு முன்னாடி வெளியிட்டு இருக்காரு.
நான் இன்னொன்னு சொல்றேன் தங்கச்சி, இந்த விஷயம் சொல்லிட்டீங்க.
உன் கூட்டணியில் இருக்கிற உங்க ஆட்சியிலேயே வந்து உன் கொடி நடுறதுக்கு உனக்கு அனுமதி இல்லை. என்ன கூட்டணி? அப்படி அந்த பணத்தை சம்பாதிச்சு என்னையா பண்ண போறீங்க? எதுக்கியா கூட்டணி சொல்லு பார்ப்போம். இப்ப திமுக உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் சொல்றேன். பிஜேபியும் அண்ணா திமுகவும் கூட்டணிங்க, உலகமே தெரியும், அது செய்தியாக்கப்பட்டுச்சு, பரவாயில்ல செய்தியாக்கப்பட்டுச்சு. ஆனா முதல் கூட்டணி அதுவா? அது முதல் கூட்டணியா? இல்லையே. அப்ப எது முதல் கூட்டணி? திமுகவும் பிஜேபியும் கூட்டணி, கள்ள கூட்டணி, அதான் முதல் கூட்டணி. இது எத்தனை பேர் தெரியும்? தெரியாது. அப்ப ஒண்ணுமில்லாத பிஜேபியை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தது யாரு? திமுக, ஐயா கருணாநிதி. அப்ப கருணாநிதி செஞ்ச தவறு அனைத்துமே நீ வேணான்னு சொல்லிட்டு கட்சி ஆரம்பிச்சு ஒரு அமைப்பா ஆகி அப்ப நான் வாக்கரசுக்கு வந்துட்டு அப்ப என்ன பண்ற? அவங்க கூட முட்டி போடுறது. இப்ப நிறைய பேர் கேட்பாங்க, எப்பா சீமா என்னப்பா கூட்டணியே போக மாட்டேங்கிறாருப்பா, தன்னிச்சையான என்ன பண்ண போறாரு? கூட்டணிக்கு போனால்தான் ஐயோ வைகோ முத கொண்டு, பாமக முத கொண்டு, விசிகா முத கொண்டு, இன்னும் ஒத்தச்சிட்டு ரெட்டுச்சிட்டு கிருஷ்ணசாமி அவன் இவன் லுச்சாப்பா எல்லாம் வீணா போனது காரணம் யாரு? இந்த கூட்டணி. அப்ப இப்ப இந்த தமிழ்நாட்டில் பிறந்த அத்தனை தலைவரும் வந்து கூட்டணியால் தான் விழுந்திருக்கான். அந்த தவறை நாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி தான் அண்ணன் சீமான் தெளிவா இருக்கிறாங்க. ஆனா அவரு மேல அவதூறு, seeman அதை செஞ்சு விட்டார், seeman இதை செஞ்சு, கேளுங்களேன், ஒரே அவதூறு தான். இப்ப தங்கச்சி இன்னொரு செய்தி உங்களுக்கு சொல்ற மாதிரி சொல்றேன். விஜய்க்கு ஒரு தம்பி போருன்ட்டாரான், அப்படியே கதறாங்க. சரி கதர் ராஜா, இதுக்காவது நீ கதறதுக்காக எங்க அண்ணன் பேசிட்டுமே. சீமானை வைத்து தான் நிறைய பேர் பொழைச்சிட்டு இருக்கான் இன்னைக்கு. சீமானை வைத்து தான் நிறைய பேர் இங்க பொழைச்சிக்கிட்டு இருக்கான். ஆனா அந்த சீமானை விமர்சனம் பண்ணி விமர்சனம் பண்ணி விமர்சனம் பண்ணியே சில பேர் வைத்த நிலைமை வந்துருச்சுங்க. seeman பேரை சொன்னா தான் உனக்கு இங்க சோறு, அந்த அளவு வந்துச்சு. சீமானை விமர்சிக்க தேவை என்ன இருக்கு? நான் கேட்குறேங்க, நீங்க எந்த ஒரு 5 வருஷம் சீமான் ஆண்டாரா, இல்லை ஒரு எம்எல்ஏ இருந்தாரா, இல்லை ஒரு எம்பியா இருந்தாரா? சீமானை விமர்சிக்க தேவை எங்கிருந்து வருது உங்களுக்கு?
இதைதான் டிவிகே கட்சியை சேர்ந்தவர்களும் கேட்கிறாங்க. விஜயை விமர்சிக்க சீமானுக்கு என்ன காரணம்? அவர் ஊழல் செய்தாரா?
சரியான கேள்வி, அருமையான கேள்வி.
ஆட்சி செய்தாரா?
இதுக்கு நான் தெளிவா பதில் சொல்றேன். இப்ப seeman பரந்தூருக்கு குறை கொடுக்குறாரு தங்கச்சி. விமானமே இல்லாத ஊருக்கு எதுக்குற விமான நிலையம்? அப்ப அந்த சுத்து பரந்தூரை சுத்தி இருக்கிற அந்த 22 கிலோமீட்டர் சுத்து வட்டாரப்பட்ட அந்த நிலத்தை பூரா வாங்கியது யாரு? G square. அதுக்கப்புறம் தான் விமானமே கட்ட துடிக்கிறான். அந்த இடத்த பூரா வாங்கிட்டான் தங்கச்சி. அப்ப அண்ணன் என்ன சொல்றாங்க, பரந்தூர்ல விமானம் கட்ட தடை, நான் போராடுறேங்கிறாரு. அதையே கொள்கையை தம்பி விஜயும் பேசுறாரு. அப்ப என் குரலுக்கு என் தம்பி குரலும் வலிமை சேர்க்கும், அப்ப தம்பி வரட்டுங்கிறாரு.
தம்பி அப்ப நான் ஒருத்தனா கத்திக்கிட்டு இருக்கேன் இந்த மண்ணில், இந்த மண்ணுக்கு மக்களுக்கு நான் கத்திக்கிட்டு இருக்கிறேன்.
வரட்டும்.
அப்ப என் தம்பி விஜய் வராரு, அவரு சேர்த்து கத்துனாருனாக்க என் குரலுக்கு ஒரு வலிமை பெறும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப அந்த வலிமை சேர்க்கும் விதமா வந்த விஜய் என்ன சொன்னாரு? தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள் நொல்ல கண்கள்ன்ட்டான்.
இரு கண்கள்
அங்கதான் கோபம் வருது நம்மளுக்கு. என்ன என்ன இருக்குன்னு தமிழ் தேசியமும் திராவிடம் ஒன்னா? தமிழ் தேசியத்தை அழித்து கொண்டது திராவிடத்தை ஒழிப்பதே தமிழ் தேசியம் வேலை. இதை புரிஞ்சுக்கணும். எங்க திராவிடம் இருக்கு? யாரு திராவிடம்? நான் என்னை திராவிடம் சொல்ல உனக்கு என்ன உரிமை இருக்கு? நான் தமிழன், என் பூர்வீகம் தமிழ்நாடு, என் நாடு தமிழ்நாடு. எனக்கு அப்பா இருக்கா, அம்மா இருக்கா, எனக்கு தொன்று தொட்ட வேளாண்மை, பண்பாடு, கலாச்சாரம் என்ன என்னமா இருக்கு. என்னை திராவிடம் சொல்ல நீ யார்? இவங்க ஒத்துக்கிறாங்களா? அப்ப அங்கதான் தம்பி விஜய் மாறுபடுறார். எங்க வராரு? தமிழ் தேசியமும் திராவிடமும் ரெண்டு கண்ணுட்டார்.
திராவிடத்துல
சரி ஓஞ்சி போ, அதுலேயே நமக்கு பெரிய கோபம். அப்ப இங்க ஒருத்தன் சுமப்பான் பெரியார், ஆவுன்னா பெரியார். அந்த பெரியார தங்கச்சி நாம திட்டினதை விட திமுக திட்டினது அதிகம். அவன் தான் சங்க சங்க சங்கையா திட்டினான் அந்த ஆளை. அந்த ஆள் ஒண்ணுமே இல்லை, பெரியார்ன்றது ஒன்றும் கிடையாது. அது சும்மா ஒரு பெரிய மூட்டை இருந்தது. அந்த மூட்டைக்குள்ள கையை விட்டு அப்படியே அள்ளி பார்த்தோன்னா எல்லாம் வெங்காய சருவு. அப்பதான் போனோம், அட போடா வெங்காயம்ட்டான். என்ன பெரியாரு இதுக்கு சமன்ட்டான் பாயா அப்படின்ட்டான். அப்பதான் வச்சான் திராவிட மாடல் ஆட்சின்னா. இல்லைன்னா திராவிட ஆட்சி வச்சிருப்பான். அப்ப அவனுக்கே தெரியும் இங்க பெரியாரு ஒன்றும் கிடையாது, இது மாடல் ஆட்சி. மாடல் என்ன? விளம்பர ஆட்சி. அப்ப என்னது? வெறும் காட்சி, இது ஆட்சி இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தரம் கெட்ட ஒரு ஆட்சியை இங்க நடத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப நாம விஜய் எங்க திட்டுறோம்னா, ஒண்ணு தமிழ் தேசம் தமிழா நில்லு, இல்லை அவங்க பக்கம் நில்லு, சென்ட்ரல் நிற்காத. இப்போ எங்களுக்கு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் போனது யாரு? நாம் தமிழ் கட்சி.
நாம் தமிழர் கட்சி. ஆமா,
அது தள்ளிட்டு போனது யாரு? நீ. உன் கட்சி வண்ணம் யார்கிட்ட இருந்தது? எங்கிட்ட இருந்தது? தள்ளிட்டு போனது நீ. சொல்லுங்க பார்ப்போம். அப்போ நாங்கள் விட்டு தானே கொடுக்குறோம். அப்போ நீ தொடர்ச்சியாக வந்து எங்களை சீன்ற, நாங்கள் சொல்கிற கருத்துக்கே வலிமை இல்லாமல் நீ பண்ணுற. அப்பதான் சொல்கிறோம், தம்பி நீ இந்த ஊடகத்துலலாம் இன்னைக்கு ரொம்ப கதறாங்க. இந்த யூடியூப் சேனல்லாம் பார்த்தோம்னா பயங்கரமாக கதறாங்க. ஐயோ seeman இவன் கூட போய் சொல்லிட்டாரு. எங்களுக்கே வதான் தம்பி, அண்ணன் போகிற போக்கில் சொன்னது பெரிய விஷயம் நினச்சிக்கோங்க. இன்னும் பார்த்தோம்னா இப்படி பாருங்களேன், விஜயெல்லாம் பெருமையாக சொல்லிட்டு போய் நினச்சிக்கோங்க. ஏன்னா அவன் எதிரியே எங்களுக்கு கிடையாது. அப்போ யாரு? எங்களுக்கு உதிரி. அப்போ தங்கச்சி நமக்கு வந்து விஜயெல்லாம் ஒரு ஆள் கிடையாது. இப்போ நீ பாருங்களேன் தம்பி, ஐயா வந்து அவங்க பொதுச்செயலாளர் பாருங்க, ரொம்ப அழகாக இருப்பார், சூப்பராக இருப்பார், எம்பளத்தி நலம்பார்.
அது அறவே வேற வேக்காடா. அப்புறம் தம்பி நம்ம ஆதவ அர்ஜுனாவா, அவர் பாருங்க, அவருக்கு சும்மாவே பேச தெரியாது, அது குற்றம் சொல்ல வேண்டாம். அவர் பதவி பிடிக்க வந்தாலும் ஆனால் பணம் நிறைய வச்சிருக்காரு, அவரை விட்டுருவான். அதுக்கப்புறம் நம்ம தம்பி விஜய், உங்களுக்கு தெரியும் என்ன எழுதியிருக்கோ, அவ்வளோ பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து 3 நிமிஷத்தில் முடிச்சுட்டு போன போகிறோம். மிகப்பெரிய ஒரு தளபதி அவர். என்ன சொல்கிறது? இப்போ நாம் என்ன சொல்கிறோம் தம்பி, நீங்கள் எங்கள் கூட்டத்தை பாருங்க, நீங்கள் நடத்திய அதே சீப்ப ஆயத்தான சாலையில் நாங்கள் ஒரு கூட்டம் நடத்திருக்கோம் 2 நாள் முன்பு. செம்மணி படுகொலை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் அண்ணன் செந்தமிழ் சீமானும் நான் நடத்தினேன். முழுக்க முழுக்க என்னுடைய கட்டுப்பாடு நடந்தது அந்த கூட்டம். சும்மா கிளீனாக முடிச்சிருப்போம். அண்ணன் 1.75 மணி நேரம் பேசினார். ஏன்னா இன்னைக்கு நான் பெருமையாக சொல்கிறேன், மாதட்டி சொல்கிறேன், தமிழக அரசியல் வரலாற்றிலே எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானை போல அரசியல் பேச ஒரு மயிலான் கிடையாது. எது வச்சுக்கோங்க.
சரி சார், நாங்கள் உங்களுடைய வாதத்தை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் seeman வந்து விஜயை முன்னிலைப்படுத்தி போர் அறிவிப்பதற்கான காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க நாம் தமிழர் கட்சி சார்பாக?
அது இப்போ அவரு நான் ஃபர்ஸ்ட் சொன்னது தான், அவர் எதிரி இல்லை, எங்களுக்கு உதிரி. இப்போ எல்லாமே வந்து கொஞ்சம் கதறட்டுமே பிள்ளைங்களாம் எல்லாம் அவன் பாருங்களேன் எப்படி சொல்லிட்டார், எப்படி கதர் ராஜா, எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கு. உங்களை எத்தனை பேர் வந்து என்ன இப்படி கேட்குறேன்னு பதில் சொல்லுங்களேன், இதை கேட்குறீங்களா? அப்போ அந்த டிஎம்கே முதலிடம், ரெண்டாவது அதிமுக, மூணாவது பிஜேபிலாம் கருத்துக்கணும்னு சொன்னீங்களே, அதில் நான் எங்களை வைக்கவே இல்லை.
ஆமா,
அப்போ ஒன்றுமே இல்லாமல் தமிழ்நாட்டில் சராசரியாக 15 வருஷமாக அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நாங்கள் போராடி வந்து என்ன மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தையும் போராட்டத்தையும் முன்னெடுத்து பல சிறை சென்று பல வழக்குகளை சந்தித்து இந்த மண்ணுக்கு மக்களுக்கு நான் உண்மை நின்று நான் வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பெரிய ஒரு கட்சியாக நான் வந்தால் என்னை புறக்கணிப்பியா? அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கிற நீங்களா?
seeman அவர்களுக்கு ஒரு பேசு பொருளா ஆகணும்ன்றதால தான் விஜய் தொட்டிருக்காரா?
திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, இந்த ஊடகம்லாம் கதறட்டும்.
அதுதான் பேசு பொருளா ஆகிட்டார்ல இன்னைக்கு seeman.
எங்களுக்கான எதிரி எல்லாரும் எங்களுக்கு எதிரி இல்லை தங்கச்சி, என்ன பேசுறீங்க? எங்களுக்கான எதிரி எல்லாரும் கிடையாது, எனக்கான எதிரியை நாங்களே முடிவு பண்ணிட்டோம். எங்களுக்கான எதிரியை நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். 26ல திமுக போட்டு புழக்கத்தை முடிவு பண்ணியாச்சு. அதுக்கான வேலை திட்டம் போயிட்டு இருக்கு. என்ன இது வரைக்கும் பாருங்க, எல்லாம் பேசிட்டு தான் இருக்கான். சராசரியா 100 தொகுதிக்கு மேல அண்ணன் செந்தமிழன் seeman வந்து 26 வேட்பாளர் அறிவிச்சிட்டாரு. அறிவிச்சாரா இல்லையா?
ஆமா,
இந்த துணிவு எவன்ட இருக்கா? இல்ல. இதை பேசுவானா? பேச மாட்டான். நாம் தமிழ் சரி நல்ல விஷயத்தை பேசுவானா? பேச மாட்டான். இன்னைக்கு எத்தனையோ யூனிட் ரத்தம் கொடுத்துருக்கான், பேசுவானா? ஆயிரக்கணக்கான லட்சம் பணம் நட்டுருக்கான், பேசுவானா? எத்தனை ஏரியை நாங்கள் வந்து செஞ்சிருக்க தூர்வாரி கொடுத்துருக்கோம், பேசுவானா? பேச மாட்டான். நாம் தமிழை உயர்த்தி பேச மாட்டான். ஏனென்றால் நாங்கள் தமிழர்கள். இவனுக்கு ஒரு உளவியல் இருக்கு. ஐயா ராமதாஸ் வந்தா கேட்பான், அவரு வன்னியரு, திருமாவளவனா அவரு பறையரு, அப்ப சரிதான் வாங்க தலைவரும். உளவியல்.
ஏங்க, இந்த கோபாலபுரத்து வீட்டுக்காரன் ஒத்த வீட்டுக்காரன், நான் மொத்த வீட்டுக்காரன், அவன் ஆள்றான், நான் பிச்சை எடுக்கிறேன். இந்த உளவியல் தமிழுக்கு இருக்குங்க. அதுக்கு தான் தம்பிங்களே கதறுங்க. ஒரு வார்த்தை சொன்னார் அவனே. அதுக்கப்புறமா கருணாநிதியை போட்டு பொழுது அதே கூட்டத்தில் பாருங்க, கருணாநிதியை போட்டு பொல பொல பொலன்னு பொழுந்தாரு.
ஆமா ஆமா.
அதை ஒரு போய் பேச மாட்டானே, அதை பேச மாட்டான். seeman விஜய் சொல்லிட்டாரு, விஜய் சொல்லிட்டாரு, இதை மட்டும் பேசுவான். நீ கதர் ராஜா, நல்லா கதறு, எவ்வளவு வேணாலும் கதறு. என்ன நீ எப்படி கதறினாலும் எங்களை வீழ்த்த உங்களால் முடியாது. ஒரு ஊடக தர்மம்னு ஒன்று இருக்கு, அதை ஒரு பேரும் ஃபாலோ பண்றதே கிடையாது. என்ன எங்களை காட்டுறதே இல்லையே.